நீ இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் தான் நாளை உன்னுடைய வெற்றியின் ரகசியம். அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ஜனவரி 6ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வு தான். வாங்க பார்க்கலாம். 10 லட்சம் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி நம்முடைய பார்த்தது தான். ஜனவரி 5ஆம் தேதி வந்து முதல்வர் தொடங்கி வச்சிருப்பார். உலகம் உங்கள் கையில் எனும் 20 லட்சம் மடிக்கணினி வழங்கும் திட்டத்தின் முதல் கட்டமாக 10 லட்சம் மடிக்கணினிகள் வந்து வழங்கும் திட்டத்தை முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த மடிக்கணினி வழங்கும் திட்டம் ஆல்ரெடி பார்த்தோம். 2011லேருந்து மடிக்கணினி வந்து வழங்கப்பட்டு வருது. அதே போல் 25 ஆண்டுகளுக்கு முன்பே இனிவரும் காலம் தொழில்நுட்பம் கணினி காலம் என உணர்ந்து தகவல் தொழில்நுட்ப கொள்கை டைடல் பூங்காவை கொண்டு வந்தவர் முன்னாள் கருணாநிதி அவர்கள். அடுத்தா சீனர்களுக்கு மின்னணு வணிக விசா இந்தியா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சீனர்களுக்கு வந்து வணிகத்துடைய பயணத்தை வந்து எளிதாக்குற நோக்கில் மின்னணு வணிக விசாவை இந்தியா அறிமுகப்படுத்தியிருக்கு. சீனாவுடைய தலைநகரில் இந்தியாவோட தூதரகம் பெய்ஜிங்கில் அமைஞ்சிருக்கு. அங்கே சீன வணிகர்கள் வந்து இந்தியாவுக்குட்பட்டு கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த மின்னணு வணிக விசாவை வந்து இந்தியா அறிமுகம் செஞ்சுருக்காங்க. அப்போ சீனாவுக்கான அந்த வணிகர்களுக்கான மின்னணு வணிக விசாவை இந்தியா எப்போ அறிமுகப்படுத்தியதுன்னா ஜனவரி 1. இந்த விசாவுக்கு இந்திய தூதரகத்துக்கு நேரில் வராமலும் முகவர்களை அணுகாமலும் இணையவழியில் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சுமார் 45 முதல் 50 நாட்களில் இந்த விசா வந்து அப்ளை பண்ணதுலேருந்து வழங்கப்படும். அத்துடன் 6 மாதங்கள் வந்து இந்தியாவில் தங்க அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எந்த நாட்டுக்கு இந்தியா வந்து மின்னணு வணிக விசாவை வந்து அறிமுகம் செஞ்சிருக்கு அப்படின்னா சீனாவுக்கு ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்ததாக சர்க்கரை நோய், புற்றுநோய், ரத்த சோகையை தடுக்கும் பழைய சாதம் அப்படின்னு ஆய்வில் உறுதி பண்ணியிருக்காங்க. என்னன்னா சர்க்கரை நோய், புற்றுநோய், பேறுகால பாதிப்புகளை தடுக்கும் 200 வகையான நன்மைகளை பழைய சாத நீரில் இருப்பது ஸ்டான்லி அரசு மருத்துவமனை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த புழுங்கல், பொன்னி அரிசி, பச்சரிசி, மாப்பிள்ளை சம்பா, சிவப்பரிசி, பொது விநியோக திட்டத்தில் வழங்கப்படும் அரிசி என பல்வேறு வகையான சாதங்களை கொண்டு இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. கோடை காலங்களில் 8 முதல் 10 மணி நேரம் வரை சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஊற வைக்கப்பட்டு, குளிர்காலங்களில் 10 முதல் 14 மணி நேரம் வரை ஊற வைக்கப்பட்டது. அதன் பிறகு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை தான் நொதித்த நீரில் ப்ரோபயோட்டிக் எனப்படும் நன்னுயிர்கள் வந்து அதிகமாக உருவாகி இருப்பது கண்டறியப்பட்டிருக்காங்க. அப்போது அந்த பழைய சாதத்தில் எந்த வகையான நுண்ணுயிர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக் அப்படின்ற நுண்ணுயிர் தான் இருக்குது. வழக்கமாக 100 கிராம் சாதத்தில் 3 மில்லிகிராம் இரும்புச்சத்து இருக்கும். அதே வேளை பழைய சாதத்தில் அந்த அளவானது 70 மில்லிகிராம் வரை உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் சாதத்தில் நம்ம சாப்பிட்றல சாப்பாடு, வடித்து சாப்பிட்ற சாப்பாட்டில் 3 மில்லிகிராம் வந்து இரும்புச்சத்து இருக்கும். அதே அந்த பழைய சாதத்தில் பார்த்தீங்கன்னா 70% அதிகம் மில்லிகிராம் வந்து இந்த இரும்புச்சத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பழைய சாதத்தில் வந்து நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் மற்றும் நுண்சத்துக்கள் இருப்பதை இந்த ஆராய்ச்சி வந்து கண்டறிஞ்சிருக்காங்க. ஸோ பழைய சாப்பாட்டில் வந்து எவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்னு பல ஆண்டுகள் கழித்து இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாம் பழைய சாதம், இந்த கேழ்வரகு, கம்மங்கூழ் இதை சாப்பிட்டு தான் வாழ்ந்தாங்க. ஸோ அதை அப்போல்லாம் கண்டுபிடிக்காமல் இப்போ வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க, பழைய சாதத்தில் எவ்வளோ நன்மை இருக்குது அப்படின்ட்டு. தயவு செஞ்சு பழைய சாதத்தை வந்து வீட்டில் இருந்தால் வீண் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க அதை.
அடுத்தா ஆலிவ் ரிட்லி ஆமைகள் முட்டையிடும் காலம் வந்து தொடக்கம். என்னென்னா வனத்துறை செயலர் சுப்ரியா சாகு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆண்டுதோறும் டிசம்பர் முதல் ஏப்ரல் வரை சென்னையில் தொடங்கிய கன்னியாகுமரி வரை தமிழக கடலோர பகுதிகளில் ஆலிவ் ரிட்லி வகை கடல் ஆமைகள் வந்து முட்டையிடுவது வழக்கம். கடல் ஆமை இனம் அழியும் நிலையில் தடுக்கும் வகையில் இந்த முட்டையை வந்து வனத்துறை வந்து பாதுகாக்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுத்து. சரிங்களா? கடல் ஆமையை வந்து அழிந்துட்டு வர தருவாயில் தான் இந்த முட்டையெல்லாம் எடுத்து சேகரிக்கிறாங்க. அப்போது இதனுடைய அந்த குஞ்சு பொரிக்கிற காலம், முட்டையிடும் காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் முதல் ஏப்ரல் வரை. ஆமைகள் பாதுகாப்பு திட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1999. அடுத்த ஒரு எடிட்டோரியல். உலக பொருளாதார அமைப்பின் 2024 உலகம் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி குறியீட்டில் இந்தியா 19வது இடத்தில் இருக்கிறது. அப்போ 2024 உலக பொருளாதார அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் சுற்றுலா வளர்ச்சி குறியீட்டில் இந்தியா வந்து எத்தனை இடத்துல இருக்காங்கன்னா 19வது இடத்துல இருக்காங்க. அடுத்த திருக்குறள். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை. தன் கைப்பொருள் ஒன்று தன்னிடம் இருக்க அதை கொண்டு ஒருவன் செயல் செய்தல் மலையின் மேல் ஏறிய யானை போரை கண்டற் போன்றது அப்படின்னு அதிகாரம் பொருள் செயல்களை சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நவோதயா பள்ளிகள் வந்து தேவையா அப்படின்னு ஒரு எடிட்டோரியல். மாநில அரசு நிலம் மட்டும் கொடுத்தா போதும், மத்திய அரசு வந்து இந்த நவோதயா பள்ளியை வந்து கட்டுறதுக்கான முழு நிதியையும் கட்டி கொடுக்குற பொறுப்பையும் வந்து அவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகனா கிராமப்புற மாணவர்களுடைய திறமை வெளிக்கொணர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு நவோதயா உண்டு உறைவிட பள்ளி தொடங்கப்பட வேண்டும், அதாவது உண்டு உறைவிட பள்ளி தொடங்கப்பட வேண்டும்னு 1986ஆம் ஆண்டு கல்விக் கொள்கையில் வந்து வகுக்கப்பட்ட போது முடிவெடுக்கப்பட்டது. அப்போது இந்த நவோதயா பள்ளிகள் கொண்டு வரப்படணும்னு எந்த கல்விக் கொள்கைகள் கொண்டு வந்தாங்கன்னா 1986 கல்விக் கொள்கை உண்டு உறைவிட பள்ளி தான் அது. சரிங்களா? இந்த பள்ளியை தொடங்குறதுக்கு மாநில அரசு நிலம் மட்டும் கொடுத்தா போதும், அதுக்கான சுமார் 20 லட்சம் கோடி வரை வந்து செலவு செய்ய மத்திய அரசு தயாராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1986ஆம் ஆண்டு தேசிய கல்விக் கொள்கை வெளியான பிறகு ஜவஹர் நவோதயா பள்ளிகள் என்ற பெயரில் மாதிரி பள்ளிகளை மத்திய அரசு தொடங்கிச்சு. அப்போது 1986ஆம் ஆண்டு இந்த நவோதயா பள்ளி அமைக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. எந்த பேரில் அதுக்கப்புறம் அமைச்சிருக்காங்கன்னா ஜவஹர் நவோதயா பள்ளி அப்படின்ற பேரில் தான் வந்து மாதிரி பள்ளி அமைச்சிருக்காங்க. அவற்றில் தாய்மொழி அல்லது மாநில மொழி முதல் மொழியாக இருக்கும். அதன் பிறகு கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்கள் ஆங்கில வழியாகவும் சமூக அறிவியல் பாடங்கள் ஹிந்தி அல்லது ஆங்கில வழியாகவும் பயிற்றுவிக்கப்படுகிறது. அப்போது அவங்க தாய்மொழி கல்வி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பாடத்தை வந்து தமிழ் பாடம் அப்படின்னு இல்லை, அவங்க தாய்மொழி தான் வந்து முதல் பாடமாக இருக்கும். அதன் பிறகு கணிதம் மற்றும் அறிவியல் பாடம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில வழியிலும் சமூக அறிவியல் பாடங்கள் வந்து ஹிந்தி அல்லது ஆங்கில வழியாகவும் பயிற்றுவிக்கப்படும். அதே போல் உணவு, சீருடை, பாடநூல்கள் உள்ளிட்டவை இலவசமாக அளிக்கப்படுவதுடன் இரு பாலருக்கும் உறைவிடப் பள்ளியாக வந்து இவை செயல்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களிடம் குறைந்தபட்ச கட்டணமாக 600 ரூபாய் பெறப்படுகிறது. பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டோர், வறுமை கோட்டுக்கு கீழுள்ளோருக்கு இந்த கட்டண சலுகை வந்து செலுத்த வேண்டியதில்லை. அரசு ஊழியர்களின் வாரிசுகள் எனில் மாதந்தோறும் 1500 அல்லது அவர்கள் பணிபுரியும் நிறுவனத்தில் பெறுகிற குழந்தைகள் கல்வி உதவித்தொகை இவற்றில் எது குறைவானதோ அது வசூலிக்கப்படும். தமிழகம் நீங்களாக இந்தியா முழுவதும் தற்போது 653 நவோதயா பள்ளிகள் வந்து இயங்கி வரதா சொல்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட்டான என்ன சொல்கிறாங்கன்னா, மாதம் மாதம் 1500 ரூபா கட்டணும். அப்படி இல்லை அப்படின்னா அங்கே பணிபுரிகிறாங்கல்ல அந்த எம்ப்ளாயோடைய பசங்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுப்பாங்கல்ல, அது ரெண்டுத்துல எது குறைவோ அந்த அமௌண்ட்டை மட்டும் கட்டினா போதும்னு சொல்லியிருக்காங்க. தமிழகம் நீங்களாக இந்தியா முழுவதும் 653 நவோதயா பள்ளி இருக்குது. அதே போல் 45வது சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னா, 14 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கட்டணமில்லா கல்வி வந்து வலியுறுத்துது. இந்த நவோதயா பள்ளியோட நோக்கம் என்னன்னா, நாடு முழுக்க கல்வியை பரவலாக்க வேண்டும் என்பதே இந்த நவோதயா பள்ளியுடைய முக்கிய நோக்கம். 1968ஆம் ஆண்டு கல்விக் கொள்கை பொது கல்வி முறை என்பது மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் போதுமானதாக இருந்தால் நன்கு கல்வி கற்க முடியும் எனவும் இவற்றில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது எனவும் கூறுகிறது. அப்போ 1968ஆம் ஆண்டு கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா, மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதி போதுமானதாக இருந்தால் போதும், நல்லா கல்வி கற்க முடியும், இவற்றில் எதுவும் தாழ்வாக இருக்கக்கூடாது அப்படின்னு 1968ஆம் ஆண்டு கல்விக் கொள்கை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அதே போல் அந்த நவோதயா பள்ளியில் பார்த்தீங்கன்னா வகுப்புக்கு 2 பிரிவு தான் இருக்கும். அதாவது ஆறாவதுன்னு இருக்குது அப்படின்னா ஆறாவதுல ஏ கிளாஸ் பி கிளாஸ்னு இருக்கும். அதே போல் ஒவ்வொரு பிரிவிலும் 40 மாணவர்கள் இருப்பார்கள். அப்படி பார்த்தால் ஒவ்வொரு வகுப்பில் 80 மாணவர்கள் படிக்கும் வாய்ப்பு வந்து கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 6ஆம் வகுப்பில் இருந்து நவோதயா பள்ளிகள் வந்து இயங்குகிறது. அப்போ நவோதயா பள்ளி வந்து எந்த ஸ்டாண்டர்ட்னா 6வது வகுப்பிலிருந்து நுழைவுத் தேர்வு அடிப்படையில் தான் வந்து இதில் சேர முடியும் எனில் பழங்குடியினர் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த முறை எந்த அளவுக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பது நல்லா யோசிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகள் தவிர்த்து மூன்றாவது மொழியாக 8ஆம் வகுப்பு வரை தான் வந்து பாடத்திட்டம் அமைந்திருக்கிறது. அப்போ அந்த தேர்டு லாங்குவேஜ்ன்றது வந்து 8th வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அந்த தேர்டு லாங்குவேஜ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த நவோதயா பள்ளி வேணுமா அப்படின்னு சீக்கிரம் முடிவெடுத்து சொல்லுங்க அப்படின்னு தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் வந்து காலக்கெடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நவோதயா பள்ளியுடைய முக்கியத்துவம். இது வந்து ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கல்வி நமக்கு வந்து சிலபஸில் இருக்கிறதால கல்வி ரிலேட்டடான டாபிக் இது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஆப்ரேஷன் சிந்தூர் இந்தியா உறுதிப்பாட்டின் வெளிப்பாடு அப்படின்னு துணை குடியரசுத் தலைவர் பேசியிருக்காரு. என்னன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து சொல்லியிருக்காரு. ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்போது ரத்த தான முகாம் வந்து நடத்தணும். அதில் தன்னார்வ சேவை நிறுவனத்தை சார்ந்து சுமார் 72,000க்கும் அதிகமான தேசிய மாணவர் படையினர் வந்து ஈடுபட்டது பாராட்டக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தேசிய மாணவர் படை வந்து ஒரு நாட்டுடைய ஒற்றுமை ஒழுக்கத்துடன் நாட்டுக்கு சேவை செய்யும் மனப்பான்மையால் குடிமக்களிடையே மிகுந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் வந்து ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் அமைந்திருந்த பயங்கரவாத முகாம்கள் மீது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை கடந்த ஆண்டு 7ஆம் தேதி வந்து மேற்கொள்ளப்பட்டது. எதுக்காகனா தேசிய மாணவர் படையை வந்து முக்கியத்துவம் கொடுத்து பேசியிருக்காரு. அதில் தான் ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து மேற்கோள் காமிச்சு பேசியிருக்காரு. 2025 மே மாதம் 7ஆம் தேதி தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து நடந்துச்சு. அதில் தான் 72,000 பேருக்கு மேற்பட்ட தன்னார்வ நிறுவனம் வந்து ரத்த தான முகாம் வந்து ரத்தம் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஐநா பெண்கள் அமைப்புடன் தமிழக அரசு ஒப்பந்தம். பெண்களின் நலன், பாலின சமத்துவம், அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி மேலும் வலுப்படுத்தும் வகையில் ஐக்கிய நாடுகள் பெண்கள் அமைப்புடன் தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பண்ணியிருக்காங்க.
ஸ்வீடனில் உள்ள ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தில் புத்தாக்க அலுவலகம் தமிழகத்தை தேசிய அளவில் முதல் மாநிலமாக தேர்வு செய்துள்ளது. எதுக்காக அப்படின்னா பெண்களுக்கு வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராங்க தமிழ்நாட்டில். ஸோ அதனால் ஸ்வீடனில் உள்ள ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியத்தினுடைய புத்தாக்க அலுவலகம் தமிழகத்தை தேசிய அளவில் முதல் மாநிலமாக தேர்வு செஞ்சிருக்கு. தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவுடன் 6 மாத காலத்தை வந்து இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க ஐநாவுக்கான அந்த பெண்கள் அமைப்பு. ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம் புத்தாக்க அலுவலகம் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் மேம்பாட்டுக்கான அமைப்பு, பொதுத்துறை கண்டுபிடிப்புகளின் கண்காணிப்பகம் மற்றும் தமிழ்நாடு அரசின் திட்டக்குழுவுக்கு இடையே இந்த ஒப்பந்தம் வந்து நடந்திருக்குதா சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒப்பந்தம் வந்து 6 மாதத்துக்கு நீடிக்கும். யார் யாருக்குன்னா இந்த யூனிசெஃப்க்கும், அடுத்தது வந்து பொருளாதார ஒத்துழைப்பு மேம்பாட்டுக்கான அமைப்பு, அதுக்கப்புறம் பொதுத்துறை கண்டுபிடிப்புகளுடைய கண்காணிப்பகம் மற்றும் தமிழக அரசினுடைய திட்டக்குழு, இந்த 4 கிடியில தான் வந்து இந்த ஒப்பந்தம் 6 மாதத்துக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதே போல் பாலின சமத்துவமான சமுதாயத்தை மேம்படுத்துவதிலும் பாலின சமத்துவம் உணர்வுள்ள கட்டமைப்பு மூலம் நீடித்த வளர்ச்சி இலக்குகளை வந்து அடைவதில் ஐநா பெண்கள் அமைப்பு வந்து உலகளவில் வந்து செயல்படுகிறது. அப்போ ஐநா பெண்கள் அமைப்பு வந்து எதுக்காக செயல்படுதுன்னா பாலின சமத்துவத்தை வந்து மேம்படுத்துறதுல, பாலின சமத்துவ உணர்வுள்ள ஒரு கட்டமைப்பை வந்து நீடித்த வளர்ச்சி இலக்குகள் வந்து அடைகிறதுக்காகவும் தான் இந்த ஐநாவுடைய பெண்கள் அமைப்பு செயல்படுது. ஐநா வந்து 1978ஆம் ஆண்டை சர்வதேச பெண்கள் ஆண்டாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போல் 1995இல் பெய்ஜிங்கில் 4வது உலக பெண்கள் மாநாடு வந்து நடந்துச்சு. அதிலிருந்து பெண்கள் மற்றும் சிறுமிகளை வந்து பாதுகாப்பதற்கான ஒரு யூனிஃபார்ம் அப்படின்ற அமைப்பை வந்து உருவாக்கியிருப்பாங்க. யூனிஃபார்ம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா United Nation Development Fund for Women, இதுதான் வந்து யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1995லேருந்து தான் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக இந்த அமைப்பு வந்து செயல்படுது. அடுத்ததாக மாசு கட்டுப்பாட்டு கப்பல் நாட்டுக்கு அர்ப்பணிப்பு. இந்தியாவில் வந்து வடிவமைத்து உருவாக்கப்பட்ட இந்திய கடலோர காவல் படையினுடைய சமுத்திர பிரதாப் என்ற மாசு கட்டுப்பாட்டு கப்பலை வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து திறந்து வச்சிருக்காரு. அப்போது இந்த கப்பல் பேர் என்னன்னா சமுத்திர பிரதாப். இது வந்து பார்த்தீங்கன்னா மாசு கட்டுப்பாட்டு கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் தான் வடிவமைக்கப்பட்டது. 60% அதிகமான உள்நாட்டு பாகங்களை கொண்டு கட்டப்பட்ட இந்த கப்பல் பார்த்தீங்கன்னா 114.5 மீட்டர் நீளம், 4200 டன் எடை கொண்டது. இது 22 கடல் மைல் வேகத்தில் செல்லக்கூடியது. ஒரு கடல் மைல்னா என்னன்னு பார்த்தோம் நமக்கு சுமார் 1.8 கிலோமீட்டர் தான் வந்து ஒரு கடல் மைல்னு சொல்லுவாங்க. அடுத்தது மேலும் 6000 கடல் மைல் வரை தொடர்ந்து பயணிக்கும் திறன் கொண்டது. நார்மலாக 22 கடல் மைல் வேகத்தில் செல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா 6000 கடல் மைல் வரைக்கும் வந்து தொடர்ந்து பயணிக்கும் திறன் கொண்டது. கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனத்தால் டிசம்பர் மாதம் ஒப்படைக்கப்பட்ட இந்த கப்பல் ICGயின் மிகப்பெரிய மற்றும் மேம்படுத்தப்பட்ட மாசு கட்டுப்பாட்டு கப்பலுக்காக கருதப்படுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் வந்து மாசு கட்டுப்பாட்டுக்கான ஒரு பெரிய கப்பல்னு சொல்கிறாங்க. இது கடல்சார் மாசு கட்டுப்பாட்டு விதிமுறைகள் அமல்படுத்துதல், கடல்சார் சட்ட அமலாக்கம், தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் இந்தியாவின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை வந்து பாதுகாக்கும் பணியை வந்து மேற்கொள்ளுது. அப்போ இதுதான் வந்து இதனுடைய முக்கிய பணி. என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல்சார் விதியை வந்து அமல்படுத்துவது, கடல்சார் சட்ட அமலாக்கம், தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை மற்றும் இந்தியாவுடைய பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை வந்து பாதுகாப்பது. இந்த கப்பலின் சேவையை வந்து தெற்கு கோவாவில் ராஜ்நாத் சிங் வந்து தொடங்கி வச்சிருக்காரு திங்கட்கிழமை. எங்கே தொடங்கி வச்சிருக்காங்கன்னா தெற்கு கோவா, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்தியாவின் ஐசிஜியின் மிகப்பெரிய கப்பலான சமுத்திர பிரதாப் உள்நாட்டிலேயே கட்டப்பட்டது. இருப்பினும் இதில் 60% பாகங்கள் மட்டுமே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது வந்து 90% உயர்த்தணும் அப்படின்னு இந்திய அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இந்த கப்பலின் 2 பெண் அதிகாரிகள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறது வந்து பாராட்டுக்குரியது. மொத்தம் வந்து துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அசோக் குமார் பாமா தலைமையில் வந்து கொச்சியில் நிறுத்தப்பட உள்ள சமுத்திர பிரதாப் கப்பலில் 14 அதிகாரிகள் மற்றும் 115 பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இதில் 2 பெண்கள் அதிகாரிகள் வந்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. அப்போ யார் தலைமையில் இந்த கப்பல் இயங்குதுன்னா துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அசோக் குமார் பாமா தலைமையில் தான் இயங்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 14 அதிகாரிகள் மற்றும் 115 பணியாளர்கள் இருக்காங்க. அப்போது நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாசு கட்டுப்பாட்டு கப்பல் பேர் என்ன பார்த்தீங்கன்னா சமுத்திர பிரதாப். சரிங்களா? இது வந்து கோவா ஷிப்யார்ட் லிமிடெடாக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. தெற்கு கோவாவில் வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. அடுத்த 10 ஆண்டுகளில் 10 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்கும் அப்படின்னு உலகளாவிய தனியார் மற்றும் தொழில்துறை நிறுவனங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னென்னா இந்தியாவில் பணிபுரிய தகுதியுடையோரின் எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் 1.2 கோடி வந்து அதிகரிக்குது. இதை ஈடு செய்யும் வகையில் வந்து ஆண்டுக்கு புதிதாக 80 லட்சம் முதல் 90 லட்சம் வரை வந்து புதிய வேலைவாய்ப்புகள் வந்து உருவாக்கப்படும். அதன் அடிப்படையில் அடுத்த 10 ஆண்டில் வந்து 10 கோடி வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் அப்படின்னு தனியார் நிறுவனுடைய சொல்லியிருக்காங்க. அடுத்தா டையூவில் தொடங்கியது Khelo India beach games. Khelo India 2ஆம் ஆண்டு கடற்படை விளையாட்டுப் போட்டிகள் வந்து டையூ நகரில் வந்து தொடங்கியிருக்கு. சரிங்களா? அடுத்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வடகொரியா வந்து அறிவிப்பு. ஒளியைப் போல வந்து 5 மடங்குக்கும் மேலாக வேகத்தில் பாயக்கூடிய ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை வந்து வடகொரியா வெற்றிகரமாக பரிசோதிச்சிருக்காங்க. அடுத்த 1ஆம் வகுப்புகளுக்கு 1லிருந்து 5 வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்ட வரைவு இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு மாநில வரைவு கொள்கை 2025 படி 1 முதல் +2 வகுப்பு வரை தற்போதைய பாடத்திட்டங்களை மாற்றி அமைத்து புதிய பாடத்திட்டங்களை உருவாக்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் தலைமையில் உயர்நிலைக் குழுவும் சுற்றுச்சூழல் விஞ்ஞானி சுல்தான் அகமது இஸ்மாயில் தலைமையில் வந்து பாடத்திட்ட வடிவமைப்பு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அப்போ 2 குழு அமைச்சிருக்காங்க. ஒன்று வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் வந்து உயர்நிலை குழுவும், சுற்றுச்சூழல் விஞ்ஞானி சுல்தான் அகமது இஸ்மாயில் தலைமையில் வந்து பாடத்திட்ட வடிவமைப்பு குழு வந்து வடிவமைச்சிருக்காங்க. அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த பாடத்திட்டத்தை வந்து இணையத்தில் வந்து பதிவேற்றிருக்காங்க. ஸோ இதில் வந்து குறைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தினமணியிலிருந்து முக்கியமான கண்டென்ட் அவ்வளோதான். அடுத்து இந்தி தமிழ் போவோம். சமூக நலம் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறை ஏழைகள், தாழ்த்தப்பட்டவர்கள், பெண்கள், குழந்தைகள், மூத்த குடிமக்கள் மற்றும் திருநங்கைகளுடைய நலனை வந்து பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த சமூக நல மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறை அப்படின்னு இந்த துறை எப்போ பெயர் மாற்றப்பட்டது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நுங்கம்பாக்கத்தில் 1885ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ராணி விக்டோரியா மருத்துவமனை 1980ஆம் ஆண்டு சேப்பாக்கத்துக்கு வந்து மாற்றப்பட்டது. 1948ஆம் ஆண்டில் இந்த மருத்துவமனையின் பெயர் வந்து அரசு கஸ்தூரிபா காந்தி தாய் சேய் நல மருத்துவமனை அப்படின்னு பெயர் மாற்றிருக்காங்க. அப்போ இனிஷியலாக வந்து ராணி விக்டோரியா பேரில் தான் செயல்பட்டது 1885. அதுக்கப்புறம் 1948 அரசு கஸ்தூரிபா காந்தி தாய் சேய் நல அப்படின்னு அந்த மருத்துவமனைன்னு பேர் மாற்றிருக்காங்க. 1980 சேப்பாக்கத்துக்கு மாற்றப்பட்டிருக்கு. அடுத்த மெரினாவுக்கு சுற்றுலா வருபவர்கள் கடல் அலையில் சிக்கி இழுத்துச் செல்லப்படாமல் மீட்கிறதுக்கு மெரினா லைஃப் கார்டு என்ற தனிப்படை வந்து உள்ளது. நீச்சல் தெரிந்த கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரும் மீனவர்களும் ஒருங்கிணைந்து இந்த மீட்பு பணியில் வந்து ஈடுபடுறாங்க. அப்போது கடலில் வந்து சிக்கிக்கிட்டாங்கன்னா அவங்களை காப்பாற்றுறதுக்கு மெரினா லைஃப் கார்டு அப்படின்னு ஒரு தனிப்படை இருக்குது. மின்சார உற்பத்தி நிலையங்களிலிருந்து துணை மின் நிலையங்களுக்கும் பின்னர் மின் விநியோக நிறுவனங்களுக்கும் கொண்டு செல்லும் பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் வந்து உருவாக்கியிருக்காங்க. அதாவது டான்ஜெட்கோன்னு சொல்லுவாங்க. அப்போ மின்சாரத்தை வந்து உற்பத்தி நிலையத்திலிருந்து துணை மின் நிலையத்துக்கும் மின் விநியோக நிறுவனத்துக்கும் வந்து கொண்டு செல்கிற பணியை யார் பார்க்குறாங்கன்னா இந்த டான்ஜெட்கோ தான், தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம். அடுத்தா கிக் தொழிலாளர்களுக்கு இ ஸ்கூட்டர் திட்டம் முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு பெற்ற 100 தொழிலாளர்களுக்கு வந்து இ ஸ்கூட்டர் வந்து வழங்கியிருக்காங்க. என்னென்னா தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியம் 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்போ தமிழ்நாடு இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் நல வாரியம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா 2023. அதில் வந்து கிட்டத்தட்ட 23,687 தொழிலாளர்கள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேத்துக்கு வந்து இ ஸ்கூட்டர் திட்டத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு 5 லட்ச ரூபாய் வரைக்கும் குழு காப்பீட்டு திட்டம் வந்து செயல்படுத்தப்படுது. மேலும் கிக் தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் 2000 தொழிலாளருக்கு புதிய இ ஸ்கூட்டர் வழங்கும் செலவினத்தில் ரூ. 20,000 மானியமாக வழங்கும் புதிய திட்டம் பட்ஜெட்டிலிருந்து அறிவிக்கப்பட்டு 4 கோடி நிதி ஒதுக்கீடுபட்டது. அதன்படி 100 பேத்துக்கு வந்து இப்போ இ ஸ்கூட்டர் வந்து வழங்கியிருக்காங்க. அப்போ மொத்தம் 2000 பேருக்கு மானியம் வந்து 20,000 அப்படின்னு 4 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க 2000 பேத்துக்கு. முக்கியமாக பார்க்க வேண்டியது கிக் தொழிலாளர்களுடைய நல வாரியம் 2023. அடுத்து வந்து இந்த பேட்டரி இருக்குல்ல, மின் வாகனத்துக்கான மின்சார பேட்டரி, அதனுடைய சாலை வரி விலக்கு சலுகையை வந்து 2027 டிசம்பர் 31 வரைக்கும் தமிழ்நாடு அரசு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2025 வரைக்கும் இருந்துச்சு. இந்த மின்சார வாகன பேட்டரிகளுக்கு வந்து சாலை வரி வந்து எதுவும் கிடையாது அப்படின்ட்டு. இப்போ அதுக்கான சலுகை வந்து 2027 டிசம்பர் 31 வரைக்கும் தமிழ்நாடு அரசு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. மின்சார வாகனம் வாங்குவதற்காக பெற்ற கடனுக்கான வட்டி விகித தொகைக்கு வந்து ஆண்டுதோறும் 1.5 லட்சம் வரை வந்து வரி விலக்கு கோரலாம் என்று அறிவித்திருக்கும் மத்திய அரசு மின்சார வாகனங்கள் மீதான GST வந்து 12லிருந்து 5% குறைத்திருந்தது கவனிக்கத்தக்கது. அப்போ மின்சார வாகனங்களை நோக்கி நகர்வது நெரிசலான நகர்ப்புற பகுதிகளில் பொதுமக்கள் போக்குவரத்தை அதிகம் பயன்படுத்த மக்கள் முன்வருவது, மக்கள் நெருக்கத்துக்கு ஏற்ப போதுமான அளவில் பொது போக்குவரத்தை அதிகரிக்கும் போன்றவற்றில் அரசு கவனம் செலுத்தினால் மட்டுமே சீரான வளர்ச்சி வந்து சாத்தியப்படும். ஸோ இங்கே வந்து சாலை வரி இல்லை கம்மியாக ரேட்டுக்கு தரோம், GST வரியை குறைச்சிட்டாங்க அப்படின்னா போக்குவரத்து வந்து அதிகமாகிடும். அதனால் பொது போக்குவரத்தை வந்து மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ அதுலேயே வந்து ஒரு நடைமுறையை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம பார்க்க வேண்டியது ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா 12லேருந்து 5% குறைச்சிருப்பாங்க. அதே போல் சாலை வரி சலுகை வந்து பார்த்திங்கன்னா 2027 டிசம்பர் 31 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த பூமியில் உள்ள நீரில் 97.4% கடல் நீராக, அதாவது உப்பு நீராக உள்ளது. மீதமுள்ள 3%க்கும் குறைவான நீர் மட்டுமே நன்னீராக உள்ளது. அதிலும் 1.8% வந்து பனிப்பாறைகளாக உறைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா மாநிலங்களில் விலங்கு இந்திய யானை. அப்போது ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா மாநிலத்துடைய விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய யானை, அதாவது எலிவாஸ் மேக்சிமஸ் இண்டிகஸ். இந்திய யானைகள் இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்காக 2010 வந்து அறிவிக்கப்பட்டது. அப்போ இந்த 3 ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா யானை தான். அடுத்த பாருங்க, வைரங்களினுடைய முக்கிய அங்கமாக இருக்கும் தனிமம் கார்பன் ஆகும். வைரம் என்பது கார்பன் அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட படிக அமைப்பில் இணைக்கப்பட்டிருக்கும் ஒரு திடமான வடிவமாகும். இதன் வேதியியல் குறியீடு C. அடுத்து ஜான் ரஸ்கின் வந்து சொல்லியிருக்காரு, அன்பு சில குறைகளையும் அறிவு சில பிழைகளையும் பொருட்படுத்துவதில்லை, ஆனால் உண்மை எந்த அவமானத்தையும் மன்னிக்காது, எந்த குறையும் பொறுக்காது அப்படின்னு. ஜஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஜான் ரஸ்கின் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு 4 கோட்பாடு வந்து சொல்லியிருப்பாரு, அதை பார்த்துக்கோங்க. சாகர் தீவை இணைக்க பாலம் முதல்வர் மம்தா வந்து அடிக்கல் நட்டிருக்காங்க. மேற்கு வங்க மாநிலத்தில் ஆண்டுதோறும் கங்கா சாகர் மேலா சாகர் தீவில் வந்து நடைபெறுகிறது. கங்கா சாகர் மேலா சாகர் தீவில் வந்து நடைபெறுது ஒரு விழா போல. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 14ஆம் தேதி மகர சங்கராந்தி அன்று நாட்டின் பல்வேறு பகுதியிலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் வந்து தெற்கு, அதாவது 24 பர்கானாஸ் மாவட்டத்தில் உள்ள இந்த தீவுக்கு வந்து சங்கமத்தில் நீராடி கபில் முனி கோவில் வந்து பிரார்த்தனை செய்கின்றனர். சாகர் தீவிற்கு படகுகள் மூலமாக மட்டுமே செல்ல முடியும் என்பதால் ஆண்டுதோறும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது வாடிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில் யாத்ரீகர்களின் வசதிகளுடைய கருத்தில் கொண்டு சாகர் தீவை இணைக்கும் வகையில் 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு 1670 கோடி செலவில் பாலம் அமைக்கப்பட உள்ளது மேற்கு வங்க முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அப்போது சாகர் தீவை இணைக்க பாலம் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் தான். உலகின் முதல் முறையாக பீரங்கி குண்டுகளில் ரேம்ஜெட் இன்ஜின் சென்னை ஐஐடியுடன் இணைந்து இராணுவம் வந்து சாதனை படைச்சிருக்காங்க. உலகின் முதல் முறையாக ரேம்ஜெட் இன்ஜின் பொருத்தப்பட்ட 155 mm பீரங்கி குண்டுகளை இந்திய இராணுவம் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை சென்னை ஐஐடியும் இராணுவ தொழில்நுட்ப வாரியாகவும் வந்து இணைந்து தான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கோங்க. கேள்வி எப்படி கேட்கலான்னா, எந்த ஐஐடியுடன் இணைந்து இராணுவ தொழில்நுட்பம் வாரியம் வந்து உலகின் முதல் முறையாக பீரங்கி குண்டுகள் வந்து ரேம்ஜெட் இன்ஜினை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை ஐஐடி. அடுத்த கிரேக்க தத்துவ பிளேட்டோ வந்து கோட் சொல்லியிருக்காரு, கற்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே நல்லது, ஏனெனில் அறியாமைதான் தீவினையினுடைய மூலவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியாவில் கடந்த 11 ஆண்டுகளில் மின்னணு சாதனங்கள் உற்பத்தி 6 மடங்கு உயர்ந்துள்ளது. இதுபோல இவற்றின் ஏற்றுமதி 8 மடங்கு அதிகரித்துள்ளது அப்படின்னு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து தெரிவிச்சிருக்காரு. அப்போது இந்தியாவில் வந்து 11 ஆண்டுகளில் மின்னணு சாதன உற்பத்தி 6 மடங்கு, அதனுடைய ஏற்றுமதி 8 மடங்கு அதிகரிச்சிருக்கு. அடுத்த முன் சேனலில் முன்னாடியே ஷார்ட்ஸ் போட்டிருப்போம். அரிசி உற்பத்தியில் வந்து இந்தியா முதலிடம், சீனாவை வந்து பின்னுக்கு தள்ளி. சீனாவை மிஞ்சி உலகின் மிகப்பெரிய அரிசி உற்பத்தியாளராக இந்தியா வந்து மாறியுள்ளது அப்படின்னு சிவராஜ் சிங் சௌகான் வந்து தெரிவிச்சிருக்காரு. புதிய வகை பயிர்களை வெளியிடும் நிகழ்ச்சி டெல்லியில் வந்து நடைபெற்றது. இதில் 25 பயிர்களில் வந்து 184 வகையான புதிய வகைகள் வந்து அமைச்சர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இதில் 122 தானியங்கள், 24 வகையான பருத்தி, 13 வகை எண்ணெய் வித்துக்கள், 11 வகை மாட்டுத் தீவனங்கள், பருப்பு மற்றும் கரும்பு தலா 6 வகைகள், சணல் மற்றும் புகையில வந்து தலா 1 வகை அப்படின்னு வெளியிட்டிருக்காரு. அப்போ மொத்தம் 184 வகையான பயிர்களை வந்து வெளியிட்டிருக்காரு மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான். இதில் பேசும்போது தான் 2024-25 ஆண்டில் இந்தியா 150.18 மில்லியன் டன் அரிசி உற்பத்தி செய்து, இதே காலத்தில் சீனாவுடைய அரிசி உற்பத்தி பார்த்தீங்கன்னா 145.28 டன்னாக தான் இருக்குது. அதனால் இந்தியா வந்து சீனாவை பில்லுக்கு தள்ளி அரிசி உற்பத்தியில் வந்து முதலிடத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஜனவரி 6ஆம் தேதிக்கான தினமணி மற்றும் இந்து தமிழ் இருந்த முக்கியமான செய்திகள். Thank you to all.